ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. Mahashivratri அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிரசாதம் செய்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதனுடைய வீடியோ தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்ன ரெசிபி நான் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ அரிசி வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு குக்கரில் வச்சுட்டாங்க. ஒரு மூணு விசில் வந்துச்சு அப்படின்னா சாதம் கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற அளவில் தான் தண்ணி வச்சு இப்போ நான் ரைஸ் வந்து வச்சுருக்கேன் குக்கரில். இப்போ சாதம் வந்து மூணு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுங்க. புளி குழம்புக்காக புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழ சாதத்துக்காக எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து க கட் பண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு வாணலில் ஊற்றி மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுங்க. புளி ஊற வைக்கும் போதே நான் உப்பு அதில் சேர்த்துருக்கேன். இப்போ வாணலில் வந்து புளியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சாதம் வந்து விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம வந்து லெமனையும் கட் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நாலு லெமன் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு கிலோ ரைஸுக்கு வந்து அந்தளவு போதும் அப்படின்றதுனால நல்லா பெரிய பழங்க இது, அதனால் நாலு போதும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இப்போ புளி வந்து நல்லா கொதிச்சுட்டே இருக்குதுங்க பக்கத்து ஸ்டவ்லே. இந்த பக்கம் தாளிப்பு கொடுத்துக்கலாம்னு சொல்லிவிட்டு ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு வேர்க்கடலையும் கொஞ்சம் அதில் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு புளி நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு இந்த தாளிப்பை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா புளி ரசம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. புளிக்குழம்புக்கு வேர்க்கடலை சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், புளி கரைச்சி இது நல்லாவே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லாவே கொதித்து திக்காவே ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து இந்த ஆயிலோட தாளிப்பை வந்து சேர்த்துடலாம். புளிக்குழம்புக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா தாங்க சாதம் கிண்டி எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய பொடி பார்த்திங்கன்னா வெந்தய பொடி, மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்துட்டு ரெடிமேடாக நுணுக்கி நான் எப்போவும் வீட்டில் வச்சுருப்பேங்க. அந்த பவுடரையும் கடைசியில் இறக்கும் போது நம்ம அதில் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். உப்பு வந்து எப்படி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம சாதத்தை போட்டு கிண்டும் போது உப்பு கொஞ்சம் எப்பயும் கம்மியாக தெரியும். அதனால் கொஞ்சம் உப்பு வந்து புளி குழம்புல அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாதம் கிண்டுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ ரெண்டு பொடியும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாக்கா புளி ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வெண்ணெய் வந்து நல்லா உருகி நெய் ஆயிடுச்சுங்க. நெய் காலி ஆகிடுது அப்படின்றதுனால இப்போ வந்து உருக்கி எடுத்துக்கிட்டேன். வெண்ணெய் வீட்டில் இருந்தது. இப்போ நெய் உருக்கும் போது அதில் கொஞ்சம் முருங்கைத்தழையை போட்டு இறக்கணும் அப்படின்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் வந்து நல்லா காய்ச்சி அதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சாச்சுங்க ஆறட்டும்னு சொல்லிவிட்டு. இப்போ லெமன் சாதத்துக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்து, இதுக்கும் சேம் கடலப்பருப்பு தாங்க. இதில் நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் வேர்க்கடலை நீங்கள் சேர்க்கலாம். நான் இதில் வந்து வேர்க்கடலை சேர்க்கலை. இப்போ லெமன் ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். காய்ந்த மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பங்க. பச்சை மிளகாயா காய்ந்த மிளகாயா அப்படின்றது நான் பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சது பிறகு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் சாறை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அது வந்து விதைகள் இருக்குங்க. அந்த விதைகள் வந்து இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு விதை இருந்துச்சுனாலும் நம்ம சாதம் கிண்டி சாப்பிடும்போது கசப்பு தன்மை வருங்க. மென்று சாப்பிடும்போது அந்த விதை வந்து மாட்டுச்சோம்னா ரொம்ப கசக்கும். அதனால் விதைகள் எல்லாம் எடுத்துகிட்டு வடிகட்டி ஊற்றிக்கிங்க. இது ர எலுமிச்சம்பழ ரசம் வந்து ஒரு கொதி வந்துச்சுன்னா போதுங்க. ரொம்ப கொதிக்க விட்டிங்க அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். லைட்டாக கொதிச்சதுமே எடுத்து இறக்கி வச்சாச்சு. அடுத்தது கொண்டக்கடலை வந்து வேக வச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் விசில் போட்டாச்சுங்க. கொண்டக்கடலையே நம்மளுக்கு மூணு விசில் வந்துச்சுன்னா போதும். இப்போ அடுத்தது கொண்டக்கடலை வச்சுட்டு இப்போ சாதம் வந்து நம்மளுக்கு விசில் நல்லா அடங்கிடுச்சுங்க. இப்போ ரெண்டு பேஷன் வச்சுருக்கேன். அதில் வந்து சாதத்தை கொட்டி ஆற வச்சுட்டு இப்போ புளி ரசமும் எலுமிச்சம்பழ ரசத்தையும் அதில் ஊற்றி கிண்டி எடுத்து வைக்கணும். இப்போ அது சாதம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே அதே குக்கரையே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டுங்க. பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு போட்டு பசும்பால் ஊற்றி தண்ணி அது தேவையான அளவுக்கு ஊற்றி குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். சர்க்கரை சாதத்துக்கு மட்டும் நம்ம எப்படியும் ஒரு அஞ்சு விசில் வச்சாதாங்க நல்லா குழஞ்சி வரும் சாதம். நல்லா குழையணும். அப்போ தான் வந்து சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். பசும்பால் சேர்த்துக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு பாசிப்பருப்பு வறுத்து சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து பாசிப்பருப்பு சேர்க்காம பச்சரிசியில் மட்டும்தான் சர்க்கரை பொங்கல் வைக்கலான்னு சொல்லி ரைஸ் வந்து குக்கரில் வச்சாச்சுங்க. அது ரெண்டுமே நல்லா வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே சாதம் வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து புளி சாதத்தை கலந்து எடுத்து டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். ஒன் பை ஒன்னாக வேலைகள் செய்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு கோவிலுக்கு போக முடியும். அதனால் சாதம் வந்து கிண்டி ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. இதில் எதுவுமே வந்து உப்பு இருக்கா காரம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கவே முடியாதுங்க. கோவிலுக்கு செய்கிறோம் அப்படின்னும் போது எல்லாமே ஒரு நம்ம ஒரு குத்து மதிப்பாக பொருளை போட்டு ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ புளி சாதம் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்தது lemon சாதம். இப்போ இன்னும் கூட கொஞ்சம் அந்த lemon ரசம் அதில் ஊற்றி நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்மளுக்கு lemon சாதமாக ரெடி ஆகிடுச்சிங்க. அதுவும் டப்பாவில் எடுத்து வச்சு மூடி போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து பச்சரிசி வந்து நல்லா ஒரு அஞ்சு விசில் வந்துடுச்சிங்க. இப்போ வெல்லம் வந்து இடித்து வாணலில் தனியாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கரைச்சிட்டு வடிகட்டி ஊற்றிக்கலாம், மண் இருக்கும் அப்படின்றதுனால. இப்போ கொண்டக்கடலையும் வந்து தாளிப்பு கொடுத்துட்டாங்க. வெல்லம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. சரி, கொண்டக்கடலையும் தாளிச்சிட்டு அதுவும் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ சக்கரை பொங்கல் மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணணும். இப்போ கொண்டக்கடலையும் எனக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. அதுவும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பச்சரிசி வந்து நம்மளுக்கு நல்லா குழ குழன்னு நல்லா வெந்து வந்துருக்குதுங்க. இப்போ நாலு கிளாஸ் அரிசிக்கு வந்து நம்ம எப்பயும் எட்டு கிளாஸ் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, இதுக்கு வந்து பன்னெண்டு கிளாஸ் வைங்க. ஒரு நாலு கிளாஸ் எக்ஸ்ட்ரா வச்சிங்க அப்படின்னா சாதம் நல்லா குழஞ்சிடும். சக்கரை பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வெல்லத்தை நல்லா வடிகட்டி அதில் சேர்த்துட்டு உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எப்பயுமே வந்து இனிப்புக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக எடுத்து கொடுக்கும் அப்படின்றதால உப்பு கண்டிப்பாக போட்டே ஆகணும். இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ சக்கரை பொங்கலை வச்சு தாளிப்பு கொடுத்துட்றேங்க. நம்ம வெல்லம் சேர்த்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நெய் நான் வந்து வாணலில் காய்ச்சினேன் இல்லைங்களா, அந்த நெய் தான் வந்து இந்த சின்ன வாணலில் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். இப்போ டைரெக்டாக வந்து சக்கரை பொங்கலே நெய் வந்து ஊற்றிட்டேங்க. இது முந்திரி திராட்சை வறுக்க மட்டும் இதில் கம்மியான அளவு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் கிண்டும் போது பாருங்கள் நான் எந்த அளவுக்கு அதில் நெய் சேர்த்துருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வீட்டிலே உருக்கக்கூடிய வெண்ணெயில் செஞ்ச நெய்ன்றதுனாலங்க அவ்வளோ வாசனை. அந்த முந்திரி பருப்பு வறுக்கும்போது செம்ம வாசனையாக இருந்தது. இப்போ தாளிப்பு கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நெய் வந்து மறுபடியும் ஊற்றிருக்கேன். இப்போ நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறேங்க. இப்போ ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம இதையும் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ கோவிலுக்கான பிரசாதங்கள் நாலுமே ரெடி ஆகிடுச்சுங்க. புளி சாதம், எலுமிச்சை சாதம், சக்கரை பொங்கல், கொண்டக்கடலை, இந்த நாலு ரெசிபியும் வந்து எனக்கு செய்யறதுக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. எல்லாமே நம்ம குக்கரில் வச்சோம் அப்படின்றதுனால எனக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிச்சுங்க. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்பி கோவிலுக்கும் வந்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் பேர் ஜனங்க வந்திருக்காங்க. இப்போ சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கங்க. இப்போ நம்ம வச்ச பிரசாதத்தெல்லாம் கொண்டு போய் கோவிலுக்கிட்ட கொடுத்துட்டு வந்தாச்சு.
பாருங்கள், இந்த தெரு ஃபுல்லாகவே ஜனங்க வந்து உட்காந்துருக்காங்க. இது அதிகம் கூட்டம் இல்லாத ஒரு கோவில் தாங்க. இங்கேயும் வந்து சிவலிங்கம் இருக்குன்றதுனால இங்கேயும் பூஜைகள் வந்து நடக்குது மகா சிவராத்திரிக்கு. இப்போ ஒரு பிறப்பம் கூட இருக்குங்க. அதில் வந்து இலைய வச்சுட்டு அவங்கவுங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்த பிரசாதத்தை அதில் வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் செய்வாங்க. இப்போ நான் மட்டும் வந்து பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலங்க. என்ன மாதிரி இன்னும் ஒரு மூணு பேர் செய்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய சாப்பாடும் இலையில வச்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மக்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கியாச்சுங்க. இன்றைக்கி ஒன்பது மணிக்கு வந்து பிரம்ம அலங்காரம் செஞ்சு சாமி வந்து படையல் படைச்சிட்டு பக்தர்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மகா சிவராத்திரி எங்களுக்கு இப்படி தான் போச்சுங்க. இன்றைக்கி ஃபுல் டே பயங்கரமான வேலைகள் தான் இருந்தாலும் சாமி கும்பிடும்போது ஒரு மன திருப்தி இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.